சூரிய கதிர் காக்கல்லர் மற்றும் கே கார்த்திகேயன் தயாரிப்பில் இயக்குனர் KS Ravikumar RK Celluloids தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் ஹிட் லிஸ்ட். இதில் supreme star R Sarathkumar, Vijay, Kanishka மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு சி சத்யா இசையமைத்திருக்காரு. ஹிட் லிஸ்ட் படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
அதாவது எனக்கு சினிமாவில் வந்து ரொம்ப அதிகமாக தெரிஞ்ச டைரக்டர் எனக்கு ரவிக்குமார் தான். எனக்கு அடிக்கடி அவரோட நான் தொடர்பில் இருப்பேன். அப்போ இருந்தேன் ஒரு ஜாவா மோட்டர் சைக்கிளில் புல்லட்டா, அதில் சர்ருன்னு வருவார். அப்படியே நாங்கள் எல்லாம் ஒரு பேட்டி கொடுப்போம், நான் விக்ரமன் இவர். அவர் ஃபஸ்ட்டு படம் முடித்த டைம். அப்போ இருந்து எனக்கு ரொம்ப, நான் ரொம்ப நேசிக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் இவர். ரெண்டாவது விக்ரமன் எப்படின்னா எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர், அவ்வளோதான். எங்கள் குடும்பத்தின் தலைவர் மாதிரி எங்கள் அண்ணன். இப்போ அவர் வயசில் எனக்கு சின்னவர் இருந்தாலும் எங்கள் புது வசந்த மணியிலே எங்கள் அண்ணன், அவ்வளோதான். எங்கள் இன்றைக்கி திரைப்பட இயக்குநர்கள் சங்கம்னு ஒன்று உருப்படியாக இருக்குதுன்னா அதை துவங்கி வச்சு அதை வழி நடத்தி அப்பப்போ ஃபோன் பண்ணி என்ன உதயகுமார் சார் நடக்குது, ஏதாச்சும் பிரச்சனை? ஒன்றும் இல்லை, ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்தால் உங்கள்கிட்ட சொல்லுவேன்னு. ஸோ இன்னும் அதில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அது நல்லா இருக்கணும், அதுக்கு சரியாக இருக்கணும், அது சரியாக வரணும் என்ற ஒரு உணர்வாளர் தான் வந்து திரு விக்ரமன் அவர்கள். அவர் இந்த கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக வந்து அவர் மனசுக்குள்ளே நிறைய சுமைகள் இருக்குது. ஒரு பக்கம் அவருடைய இல்லத்தரசியாருடைய உடல்நலம், ஒரு பக்கம் தம்பியை கொண்டு வரணும், அவன் வரணும், இதெல்லாம் ஒரே நேரத்தில் வந்துடுது. அந்த இதில் வந்து உறுதுணையாக நின்றவர் நம்ம KS Ravikumar அவர்கள். அதுதான் சொல்ல, உணர்வாளர்கள் ஏதாவது ஒன்று. அதாவது என்னதான் இன்றைக்கி அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வர மாட்டேங்குது. அக்கா தங்கச்சிக்கு வராது, அண்ணன் தம்பிகளுக்கு வராது. ஆனால் இந்த உணர்வு வந்து இது நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு உணர்வு. அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு இந்த படத்தில், ஹிட் லிஸ்ட்டில். அப்புறம் கனிஷ்காவை பற்றி சொல்லணுன்னா, அவங்க அப்பாவுடைய ஆசை, அவங்க அம்மாவுடைய அரவணைப்பு, இந்த தம்பி அவனை தமிழில் சினிமாவில் நம்ம ஒரு இடத்த பிடிக்கணுன்ற தனக்குள்ளே இருக்கிற ஒரு வைராக்கியம், இந்த மூணும் சேர்ந்து ஒரு அற்புதமான விதையாக வந்து இந்த திரைப்படத்தில் விதைக்கப்பட்டிருக்கிறது. அதை சிறப்பாக அறுவடை செய்யக்கூடிய ஒரு விவசாயியாக நம்ம ரவிக்குமார் இருக்கார். நான் ரவிக்குமார் தொட்டதெல்லாம் தொடங்கும். அவர் மனசார யார் எல்லாரும் சொன்ன மாதிரி ரவிக்குமார் பேச்சுக்காகெல்லாம் பேச மாட்டாப்புல, என்ன மனசில் இருக்கா டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாப்புல. நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா அப்படிம்பாரு.
ரவி எப்பவுமே சரியாக தான் செய்வார். அதே மாதிரி விக்ரமன் சரியாக சிந்திக்கக்கூடியவர். உங்களுடைய நல்ல உள்ளங்களுக்கு நிச்சயமாக அனைத்து உள்ளங்களும் வாழ்த்தி கொண்டே இருக்கும். இன்றைக்கி தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தில் அனைத்து உறுப்பினர்கள் சார்பாகவும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய ஒரு தலைவர் என்ற பொசிஷன்லேருந்து நான் உங்களை வாழ்த்துறேன். ஏன்னா என்னை தலைவராக ஆகணும்னு நீங்கள் தான் ஆசைப்பட்டீங்க, என்னை ஆக்கி விட்டுட்டு. அதான் விக்ரமன். ஏன்னா விக்ரமன் மேலே எனக்கு ஒரு தனிப்பட்ட என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தர் அவர் தான். அவர் சில ஒரு சமயத்தில் உணர்ச்சி வசப்படுவார், சில சமயத்தில் ஒரு டென்ஷன் ஆவார். அதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால தான் நாங்கள் அண்ணன் தம்பிங்க மாதிரி இருக்கோம். அதே விஜய் கனிஷ்காவுடைய டெடிக்கேஷன் பற்றி நான் அப்பப்போ எல்லாத்துக்கிட்டையும் கேட்பேன், டேய் என்னடா அந்த படம் எப்படி போயிட்டுருக்கு, முடிஞ்சிச்சா, எப்படி நடந்துகிட்ருக்கு, அதை கரெக்டாக பண்ணுறாங்களா அப்படி. ஆரம்பத்தில் இந்த கதையெல்லாம் இவர் சொல்லிட்டார், அது எப்படி ஆரம்பிச்சு திருப்பி எப்படி இது அப்புறம் சொன்னாங்க, என்ன பண்ணுறாங்க இந்த பையன் சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்னு. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என் புள்ள அருமையாக நடித்தான்னு அடுத்தவன் சொல்கிறத கேட்க எப்படி ஒரு தாய் சந்தோஷப்படும், அந்த மாதிரி ஒரு தாயாக நானும் சந்தோஷப்பட்டேன். நான் விஜய் கனிஷ்காவோட வெற்றி இவங்களை மட்டும் இல்லை, தமிழ் இண்டஸ்ட்ரியில் எல்லா இயக்குனர்களையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்ங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நிச்சயமாக இந்த படம் ஜெயிக்கும், இந்த படம் ஜெயிக்கணும். ஹிட் லிஸ்ட்டில் ஃபஸ்ட் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நம்பர் 1ஆக வரும். ஏன்னா இங்கே பாருங்கள், எல்லாம் உங்களுடைய ஆட்கள் தான், இல்லை எல்லாம் ஒரு குடும்பம் தான். இன்றைக்கி சரத்குமார் சார் இவ்வளவு அழகாக அவர் வந்து உறுதுணையாக இருந்திருப்பார்னா அது எந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட் இருந்திருக்கும் பாருங்கள். ஸோ எல்லாம் நல்ல உள்ளங்களும் இணைந்து ஒரு உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த திரைப்படம். நான் பார்த்தேன் ஏற்கனவே அந்த இசையமைப்பாளருக்கு முதல்ல எனக்கு தெரியும், அவர் ரொம்ப அற்புதமாக பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் அப்டேட்டடாக இருக்குது. இன்றைக்கி வரக்கூடிய மற்ற படங்கள் என்னென்ன இருக்குமோ அத்தனை இருக்குது. பெரிய படங்கள் நான் சொல்கிறேன், ரஜினி காம்பினேஷனில் வர்ற படங்களில் என்ன இருக்குமோ அது இருக்குது இந்த படத்தில். ரஜினி சாருக்கு ஈக்குவலாக நீங்கள் தம்பியை பில்டப் பண்ணியிருக்கீங்க. இந்த படத்தோட இசை மிகப்பெரிய வெற்றியாக உங்களுக்கு அமையும் சத்யா அவர்களுக்கு. ஆக இந்த வியாபாரத்தை பற்றியெல்லாம் சொல்லி ஏற்கனவே வித்தாச்சு, இது பெரிய லாபம் வந்துருச்சு. நீ அதை விட பெரிய லாபத்தை சம்பாதிச்சு கொடுக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. கனிஷ்காவுக்கு இவ்வளோ பெரிய ரசிகர் என்ன செட்டப்பா, தானாக சேர்ந்த கூட்டம்.
ஏன்னா அவருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, எனக்கு தெரியும் கனிஷ்காவுக்கு. So I love you all because with all your blessings you have to take this success to every nook and corner in all the through all your messages. நான் இன்னொரு விஷயம் நான் யோசனை பண்ணேன். இந்த தமிழ் சினிமாவை நம்மளும் கூட பப்ளிசிட்டி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம எவ்வளவு வெட்டியான விஷயங்களை வந்து மெசேஜாக அனுப்பிட்டுருக்கோம் பார்த்தீங்களா? ஒரு நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சா ஒரு 500 பேர் மெசேஜாவது வராது. அதாவது கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்கு 1000 எல்லாம் வரும். சும்மா இருக்கிறவங்களே சும்மா இழுத்து விட்ருவான் ஏதாச்சும் ஒரு குரூப்பில். நீங்கள் அந்த குரூப்புகளுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயத்த சொல்லலாம். இந்த படத்தை பாருங்கள், இந்த படம் சூப்பராக வந்திருக்கு, இந்த படத்தோட ட்ரெய்லரு எல்லாத்தையும் இது பண்ணி இது எப்படி இருந்தது, இந்த ஃபீல் எப்படி இருந்தது ஒவ்வொருத்தரும் அனுப்பிச்சோன்னு வைங்க, அது கிட்டத்தட்ட 1,00,000 பேரை போய் சேர்ந்தடையும். அந்த 1,00,000 பேரையும் நம்ம படம் பார்க்க வைக்க முடியும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு, ஹிட் லிஸ்ட் இவங்க ஹிட் ஆக்கிட்டாங்க, அதை சூப்பர் ஹிட் ஆக்க வேண்டியது நம்ம பொறுப்பு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.